Hello guys, welcome to Cricket Thakavalgal.
India vs Pakistan, கோலியை சதமடிக்க விடாமல் பாகிஸ்தான் செய்த சதி செயல். இப்படி ஒரு விஷயத்தை வந்து பாகிஸ்தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல. அப்படி ஒரு விஷயத்தை தான் இந்தியா vs Pakistan போட்டியில் செஞ்சுருக்காங்க. முதலில் பேட்டிங் செய்த பாகிஸ்தான் அணி 241 ரன் அடித்தாங்க. 242 ரன் அடித்தா என்ற வின்னோட இந்திய அணி களமிறங்கினாங்க. கோலி அவர்கள் சூப்பராக ப்ளே பண்ணிட்டு இருந்தார். ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா கோலியுடைய சதத்துக்கு 10 ரன்னு தாங்க தேவை. அந்த 10 ரன் இருக்கும்போது பாகிஸ்தான் வீரர்கள் கோலி அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒய்டாக தூக்கி போட்டு அதில் வந்து ஃபோர் போகிற மாதிரி பல விஷயங்களை வந்து செஞ்சுருக்காங்க. ஒய்டு ஒய்டாக போட்டு கோலியை வந்து மொத்தத்தில் சதம் அடிக்க விடக்கூடாது நம்ம கிட்ட எதிராக. ஏன்னா நம்ம கிட்ட நடந்த ஐசிசி ட்ரோஃபியில் எல்லாத்துலேயுமே இவன் மேன் ஆஃப் the match வாங்கியிருக்கான். ஸோ கண்டிப்பாக அவனை வந்து சதம் அடிக்க விட்டால் நமக்கு அது நல்ல பேர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோலி அவர்களுக்கு இப்படி ஒரு விஷயத்தை பாகிஸ்தான் வீரர்கள் வந்து பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலுமே அக்சர் பட்டேல் அவங்க என்ன வேணால் சதி பண்ணட்டும், ஆனால் வந்து நான் உங்களை சதம் அடிக்க விடுறேன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு ரன்னு ஓடி அவருக்கு சாக்ரிஃபைஷன் பண்ணி கடைசியில் பார்த்தீங்கன்னா கோலி அவர்களை வந்து சதம் அடிக்க வச்சிருக்காரு அக்சர் பட்டேல். அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா நம்ம ரோஹித் சர்மா அவர்கள் சிக்னல் கொடுத்தாரு. ஸோ அவங்களுடைய திட்டத்தில் நீ பலி ஆகாத, கண்டிப்பாக நீ சதம் அடிக்கணும், ஸோ வந்து பார்த்து இறங்கி ஆடுன்னு சொல்லிட்டு ரோஹித் சர்மா அவர்கள் சிக்னல் பண்ணதுக்கப்புறம் கோலி அவர்கள் நான் பார்த்துக்கிறேன், இவர்களை நான் வச்சு செய்கிறேன், கண்டிப்பாக வின்னிங் ஷாட் 4 அடிச்சு 100 அடிச்சு தான் நான் உள்ள வரேன்னு சொல்லிட்டு கோலி அவர்களும் வந்து சைகை காட்டி ரோஹித் சர்மாவுக்கு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம தலைவர் வந்து நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க, கண்டிப்பாக நான் 100 அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க ஒய்டு போடுற பாலை கூட நம்ம தலைவர் வந்து அடித்து கடைசியில் பார்த்தீங்கன்னா 4 ரன் அடிக்கணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் வந்து கோலி அவர்கள் இருந்தார். பட் டீமுக்கு வந்து வின்னுக்கு பார்த்தீங்கன்னா 2 ரன் தான் இருக்குது. ஸோ 2 ரன் அடித்தா வின்னு, 4 அடிக்கலாமா 6 அடிக்கலாமான்னு சொல்லிட்டு கோலி அவர்கள் யோசிச்சுட்டே இருந்தாருங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய திட்டத்தை எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வச்சு கடைசியில் பவுண்டரி அடித்து 100 கம்ப்ளீட் பண்ணாருங்க. ஸோ பாகிஸ்தானுக்கு இது தக்க பதிலடியை வந்து ரோஹித் சர்மா வந்து அவருடைய பிளான்லேயே சொல்லி கோலிக்கு வந்து கொடுத்துருக்காரு. அதனால தான் கோலி அவர்கள் சதம் வந்து பர்ஃபெக்டாக அடித்தார். பட் இருந்தாலுமே கோலி அவர்கள் சதம் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா அக்சர் பட்டேல் செய்த அந்த செயல் தாங்க, அந்த இடத்துல அவர் செஞ்ச விஷயம்தான் கோலி அவர்கள் சதம் அடிப்பதற்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. இதுதாங்க ஸ்போர்ட்ஸ்மேன் ஸ்பிரிட்னு சொல்லுவாங்க. அவருக்கு வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்னும் போது நம்ம வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுல எந்த ஒரு தவறு இல்லைன்னு சொல்லிட்டு அக்சர் பட்டேல் வந்து நிரூபித்து காட்டியிருக்காரு. அன்னைக்கு நடந்த போட்டியில் பாகிஸ்தானுடைய முகத்தை பார்க்கணுமே, கண்டிப்பாக சொல்லவே தேவையில்லைங்க, வேற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோஃபில இருந்து அவங்க வந்து வெளியவும் போயிட்டாங்க. நியூசிலாந்தும் இந்தியா செமிஃபைனலுக்கு என்ட்ரி ஆயிட்டாங்க ஏ குரூப்ல இருந்து. பட் இந்திய அணியின் இந்த செயல் கண்டிப்பாக வேற மாதிரி இருக்கு. அவங்க பண்ண விஷயத்துக்கு தக்க பதிலடியும் கூட அவங்க வெளியே போனது தான் கரெக்டான விஷயம்னு சொல்லிட்டு நம்ம விராட் கோலி அவர்கள் இதுலேயே அந்த man of the series, man of the match வாங்கின அந்த இதுலேயே வந்து சொல்லியிருப்பாரு. ரோஹித் சர்மா சொன்ன விஷயங்களும் வந்து ஷேர் பண்ணியிருப்பாரு. நல்லா இருந்துச்சு. அன்றைய போட்டியில் கோலியுடைய கம்பேக் இன்னிங்ஸ் கண்டிப்பாக செம்மையாக இருந்துச்சு. ஐசிசி சாம்பியன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம கோலி அவர்கள் ஃபார்முலா இல்லாமல் போடுறது தான் அதிசயம். நம்ம ஒரு அடிச்சுக்கிறது எந்த ஒரு அதிசயமும் கிடையவே கிடையாது. நம்மளுடைய கோலியின் 100 பற்றியும் பாகிஸ்தான் செய்த இந்த செயலை பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.